வணக்கம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத E W S உயர் சாதி ஏழைகளுக்கான அந்த பத்து சதவிகித இடஒதுக்கீடான புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை திரும்ப பெற வலியுறுத்தி ஆஹ், புதுச்சேரி திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவரான லோகையப்பன் தலைமையில் புதுச்சேரி முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வேளையில் புதுச்சேரிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களிடத்தில் E W S குறித்தும் தமிழ்நாடு அதனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கேள்விகளை எல்லாம் நாம் அவரோடு கேட்டு பெறலாம் என்று இருக்கிறேன். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆஹ் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத E W S இன்றைக்கு வந்து உயர் சாதியினருக்கான அந்த பத்து சதவிகித இது இட ஒதுக்கீடு புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் ஆனா தமிழ்நாடு அதுல முதல்ல ஏன் ஏற்றுக்கொள்ளல அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
அந்த இடஒதுக்கீடு முறை என்பது காலம் காலமாக வரலாற்று காலத்திலிருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு, கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு, அரசு பணிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட முறைதான் இந்த இடஒதுக்கீடு என்ற முறை. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் பணம் இல்லை என்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் வந்து சமுதாயத்தில் ஜாதி அடிப்படையில் கீழ்மட்டத்திலும் கல்வி நிலையில் மறுக்கப்பட்டவர்களாக இருப்பதால்தான் அதற்கான சொல்லையே கூட சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு என்ற சொல்லை அரசியல் சட்டத்தில் வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இப்போ அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பல திருத்தங்கள் மாற்றங்களோடு வந்தது. இந்த E W S என்ற முறையை அது ஒன்றிய அரசு தான் சட்டமாக்கியது. இப்போ ஒன்றிய அரசு சட்டமாக்குற போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்தியா முழுவதும் சமூக மக்கள் தொகை பரம்பல் ஒரே மாதிரி இல்லை. மேகாலயாவில் அங்க இருக்கிற பழங்குடி மக்களுடைய எண்ணிக்கை எண்பது விழுக்காடாக இருக்கு அந்த வடகிழக்கு மாகாணங்களில். இன்னொரு இடத்துல வட மாநிலங்களில் உயர் ஜாதியினருடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் மூணு விழுக்காடு தான் இருக்கிறார். ஆனா இப்போ உங்களுக்கு அரசியல் சட்டம் முதல் திருத்தம் என்பதே வந்து கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு, ரெண்டு காரணத்துக்காக தான் அது மாற்றம் வந்தது. அதில் ஒரு காரணம் வந்து அது வந்தது, மாநில அரசுகள் ஏற்றுக்கொண்டன, கல்வி நிலையங்கள் வந்து விட்டது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுள்ள கல்வி நிறுவனங்களில் அவங்க அதில் கொடுக்கவும் இல்லை, வேலை வாய்ப்பிலும் ஒன்றிய அரசு அதற்கான வாய்ப்புகளை அளிக்கவும் இல்லை. சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலேயே வந்து விட்டது கல்விக்கு.
ஆனா அதற்கப்புறம் இப்போதுதான் அதற்கான மாற்றங்களுக்கு சில திருத்தங்கள் செய்கிறார்கள். இதுல மண்டல் ஆணையம் என்பது இறுதியாக அமைக்கப்பட்டு அதனுடைய அறிக்கை கொடுத்தார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்பதில் அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியா முழுதும் ஏறக்குறைய ஒரே ஒரு மாவட்டம் தவிர எல்லா மாவட்டங்களும் பயணம் செய்து மக்களை பார்த்து மக்கள் எண்ணிக்கையெல்லாம் கணக்கில் எடுத்து தான் அதை முடிவு செய்தார்கள். அவங்க கணக்குப்படி பிற்படுத்தப்பட்டவர்கள் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காட்டினர் என்று முடிவு செய்தார்கள். இப்போ வரலாற்று காலத்திலிருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எண்ணிக்கையில் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இருந்தும் சட்டத்தின் சிக்கலால் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல போகக்கூடாது என்பதால் ஏற்கனவே பழங்குடி மக்களுக்கு ஏழரை விழுக்காடு கொடுக்கப்படுகிறது. பட்டியலின மக்களுக்கு பதினைந்து இந்திய அளவில் கொடுக்கும், இருபத்தி ரெண்டரை போனா மீதி இருபத்தி ஏழு மட்டும்தான் கொடுக்கும். வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடுள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு இடங்கள் தான் வழங்கி இருக்கிறார்கள்.
இருபத்தேழு இடம் தான்.
ஆனா இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூன்று விழுக்காடுள்ள பார்ப்பனர்களுக்கு அல்லது உயர் ஜாதியினர்னு சேர்த்தா நாலு விழுக்காடு வரும். அவர்களுக்கு பத்து விழுக்காடு என்பது அவர்கள் எண்ணிக்கையை விட ரெண்டு மடங்குக்கு மேலான இடஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்பது அதில் உள்ள ஒரு முதல் அநீதி. இரண்டாவது அநீதி, இந்த சட்டம் வந்து முதல் முதலில் வேலை வாய்ப்புக்குத்தான் வி பி சிங் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்போது வந்து கிரீமி லேயர் என்ற முறை, உயர் ஜாதி வருமான வரம்பு அதிகமாக இருந்தால் என்று ஒரு வச்சாங்க.
ம்.
கிரீமி லேயர் என்று தான் சொன்னார்கள். இவங்க வருமானம் என்று பின்னால் முடிவு செய்து கொண்டு விட்டார்கள், அவ்வளவுதான். அதுல எந்த இடத்திலும் வந்து அவர்கள் வந்து வருமானத்தை பற்றி குறிப்பிடவில்லை.
குறிப்பிடலாம்.
வருமானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இதில் கணக்கிடக்கூடாது என்றுதான் சட்டம் அந்த தீர்ப்பில் சொன்னார். சரி, அப்படியே இருந்தாலும் கூட அதற்கான வரம்பு வைத்தார்கள். உயர்த்தி உயர்த்தி இப்போ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வரலாற்று காலத்திலிருந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட பகுதியில் ஒரு பகுதியினருக்கு எட்டு எட்டு லட்சத்துக்கு மேல் வருமானம் வந்தால் இடஒதுக்கீடு இல்லை என்கிறார். ஆனா வரலாற்று காலத்திலிருந்து இந்த மக்களை சுரண்டி கொடுத்தவர்களுக்கு, எல்லா வாய்ப்புகளையும் அபகரித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு எட்டு லட்சம் வந்தா அதற்கு கீழே இருந்தாதான் அவங்களுக்குங்கிறாங்க. அப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உயர்ஜாதி மக்களுக்கும் சமூக நிலையில் உள்ள வேறுபாடு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை.
ம்.
அவங்க கணக்கில் எடுத்திருந்தா கொடுத்திருக்க முடியாது.
ஆமா.
அல்லது இவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருந்தால் இவர்களுக்கு எட்டுன்னு வச்சா கூட நியாயம் இருக்கிறது.
ம்.
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன அளவோ அதே அளவு வைத்திருக்கிறார். இப்ப ஏழை என்பதை எப்படி வரையறுப்பது என்றால், ஆண்டுக்கு எட்டு லட்சம் வருமானம், அதற்கு கீழ் இருந்தால் ஏழை.
ம். ம். ம்.
அறுபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா ஏழை, மாதம் வாங்கினா ஏழை என்று வரையறுத்திருக்கிறார்.
மாதத்திற்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்.
ஆமா, அவங்க ஏழை என்று வரையறுக்கிறார். ஆனா அதே பார்த்தீங்கன்னா வங்கி கடனுக்கு போகிற போது, சமூக நல திட்டங்களை கொடுக்கிற போது, இலவச அரிசி ஆகட்டும், அந்த மாதிரி பல திட்டங்களுக்கெல்லாம் பையனுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுப்பதற்கு கூட ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சத்துக்கு மேல வருமானம் இருந்தால் இல்லை என்கிறார்கள்.
ம்.
யார் காலங்காலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, பெற்றோர்களுக்கு மூணு லட்சம் வருமானம் வந்தால் அவர்களுக்கு கிடையாது, உதவித்தொகை கிடையாது. ஆனா உயர் ஜாதியை சேர்ந்த காலம் காலமாக அபகரித்து கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு எட்டு லட்சத்துக்கு கீழே வந்தான்னு சொல்றாங்க. இப்ப கணக்கெடுப்பது எதை கணக்கெடுக்கும்னா சம்பளத்தை வாங்குபவர்கள் மட்டும்தான் கணக்கெடுக்க முடியும்.
ம்
மற்ற எல்லோருமே ஏழைகள் என்று கணக்கு கொடுக்க முடியும். அதை பார்ப்பனர்ல எல்லோரும் ஏழை பார்ப்பனர்.
ம் ஆமா.
என்றா நான் வருமானம் வந்து சட்டம் சம்பளம் வாங்கினால் மட்டும்தான்
இந்த பே ஸ்லிப் இல்லைனாலே எல்லாரும் ஏழையா கணக்கு.
எல்லாரும் ஏழை தான் வாங்க முடியும்.
ம் ம் ஆமா.
அப்போ இந்த சமுதாயத்தில் நம்முடைய தமிழ்நாட்டிலோ புதுச்சேரியிலோ மூணு விழுக்காடு உள்ள மக்களுக்கு பத்து விழுக்காடு கொடுப்பது என்பது மிக அதிகமானது, அது வந்து அநீதியானது.
ம்
அதே மாதிரி சம்பளம் என்பதை வைத்துக்கொண்டு வருமானத்தை வைத்துக்கொண்டு கணக்கிடுவது என்பதும் கூட அதுல வந்து வருமானம் சம்பளத்தில் இருப்பவர்களுக்கு என்ன கணக்கிடுறாங்கன்னா குரூப் ஒன் சர்வீஸ்ல இருந்தால், அப்புறம் வந்து constitutional post I A S I P S judges இருந்தா அவங்களுக்கு கிடையாது.
ம் அவங்களுக்கு கிடையாது.
இரண்டு பேரும் குரூப் டூல இருந்தா அவங்களுக்கு கிடையாது சொல்லுதார்களே தவிர, இப்போ சாதாரண ஆசிரியரே வாங்குவார்.
ம் ம் ஆமா.
சாதாரண ஆசிரியருக்கு ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம், ஆண்டுக்கு பன்னெண்டு லட்சம் வந்துடும்.
ம் ஆமா.
ஆனா சம்பளத்தை கணக்கில் எடுப்பதில்லை என்ற காரணத்தால் எல்லாரும் பெற முடியும், எல்லாரும் பெறலாம். சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த கணக்கு இல்லை.
எல்லாருமே இப்போ
அப்போ ஆசிரியர் ஒரு லட்சம் வாங்குவாங்க, அவங்க ஆண்டுக்கு பன்னெண்டு லட்சம் சம்பாதிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு, ஏழை என்ற அடிப்படையில் இடஒதுக்கீடு. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவங்களுக்கும் இதே அளவு வந்த வருமானம் வந்தால் தான் இல்லை.
இல்லை
இப்போ வந்து இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுப்பது என்பது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சட்டம் நடைமுறைக்கு வந்த அடுத்த ஆண்டே கல்வி நிலையங்களில் கிடைத்துவிடும், கிடைக்கணும் நியாயமா.
கிடைக்கும்.
ஏன்னா நூறும் புதுசா மாணவர்களை சேர்க்கிறார்.
ம்
ஆனா அதுல கூட இது வரைக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு, ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு மண்டல் கமிஷன் கணக்கின்படி. அதற்கு பின்னால நாலஞ்சு ஜாதி சேர்த்துட்டாங்க. இப்ப அறுபத்தஞ்சு விழுக்காட்டினர் பிற்படுத்தப்பட்டவர்கள், அவங்களுக்கு இருபத்தி ஏழு தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் வருமானம் பெறுகிறார்கள் என்பதால் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் போக உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்பவர்கள் என்பது பதினோரு விழுக்காடாக தான் இது வரைக்கும் இருக்கு.
ம்
இருபத்தி ஏழு விழுக்காடை முழுசாக அனுமதிக்கவில்லை. குறைஞ்சபட்சம் இந்த சட்டங்கள் செய்கிற அறிவாளிகள் கிரீமி லேயருக்கு மேல வருமானம் வந்தாலும் பிற்படுத்தப்பட்ட ஆட்கள் கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
இதுல இல்லைன்னா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் மீதி இடமும் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் செய்யவில்லை. அதை வந்து திருப்பியும் பொது போட்டி கொண்டு போய் திரும்ப உயர் ஜாதிக்காரர் அதை அனுபவிக்கிறார்கள்.
ம் பொதுப்பட்டு அனுபவிக்கிறார்.
அப்போ இருபத்தி ஏழு விழுக்காடு வந்தவங்க பதினோரு விழுக்காடு கல்வி நிலையங்களும் இருக்குது, வேலை வாய்ப்பும் அதே மாதிரிதான் பன்னெண்டு பதிமூணு தான் இருக்காங்க.
வேலை. இப்போ நீங்க சொல்றத பார்த்தா ஏழைகளையே இரு இருவேறு பார்வை பார்க்குறாங்க.
பாக்குறாங்க. ஒன்று
இந்த நாட்டுல இப்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள்னு கணக்கிட்டா கிராமப்புறங்கள்ல இருபத்தேழு ரூபாய் சம்பாதிக்கிறவரும் நகர்ப்புறங்கள்ல முப்பத்தி மூணு ரூபான்றாங்க.
சம்பளம் ஆமாங்க.
அப்போ அந்த ஏழைகளுக்காக தான் இருக்கணும் உண்மையா இருந்தா ஒரு சட்டம்னு.
இல்ல, அதுல வந்து ஏழை என்பதால் பார்ப்பனர்கள் யாரும் படிக்காதவர்கள் இல்லை.
இல்ல.
பணக்காரன் என்பதால் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள், பட்டியலின மக்களே எல்லோரும் படித்திருக்கவும் இல்லை.
ஓகே.
வருமானம் ஒரு கணக்கே இல்லை. அவன் பிறப்பின் காரணமாகத்தான். வருமானம் அதிகமா வந்தா, இப்போ ஒரு திரைப்படத்துல வேடிக்கையா சொல்லுவாங்க, அதிக வருமானம் வந்தா பிளேடை தங்கத்துல செய்யலாம்பா, அது பிக் பாக்கெட் அடிக்கிறவன் அவன் புத்தி அதுக்கு மேல போகாது.
ம் ம்
விவசாயிக்கு வந்தாலும் அவன் என்ன இப்போ அதிகமா வந்ததுன்னா ஒரு டிராக்டர் வாங்கலாம், இது வச்சுனால்தான் விவசாயினுடைய உணர்வு இருக்குமே தவிர அதனால கல்வியெல்லாம் பெறல, யாரும் பண்ணல. அது பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் யாரும் அப்படியெல்லாம் வாங்கவே இல்லை. பார்ப்பனர்களுக்கு வருமானம் இல்லை என்றாலும் அவனால் பிச்சை எடுத்து கூட படிக்க வைக்கிறான்.
ம்
இப்போ தெருவிளக்கில் படித்தார் முத்துசாமி ஐயரும்பாங்க, அவர் எப்படி உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியானார்?
ம்
பணக்கார பிற்படுத்தப்பட்டவன் அந்த காலத்துல இல்லையா? அவன் ஏன் உயர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக எப்போ வரைக்கும் உயர்நீதிமன்றம் தோன்றி ஏறக்குறைய ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டு கழிச்சு தான் ஒரு பிசி முதல்ல நீதிபதியானார்.
ம்.
நூத்தி பத்து ஆண்டுகள் கழிச்சு தான் ஒரு எஸ்சி நீதிபதியானார் சென்னை உயர் நீதிமன்றத்தில். அதுவும் தமிழ்நாடாக இருப்பதால் வழங்கப்பட்டது, இந்தியா முழுக்க யாருக்கும் இருக்கல.
இதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ அந்த பத்து சதவீதம் இல்லாத மூணு சதவீதம் கூட இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் புதுச்சேரியில பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட இல்லை, ஆனா இங்க பத்து சதவீதம் கொடுக்குறாங்க.
ஆமா,
அப்போ இந்த சமூக நீதிக்கு எதிராக இதை இவ்வளவு அவசர கதியில இதை கொண்டு வந்து நாடு முழுக்க அமல்படுத்தி அவர்களை கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன அவர்களுடைய?
இன்னொரு செய்தி இதுல பார்க்கலாம். நமக்கெல்லாம் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கொடுத்தால் தகுதி திறமை குறைந்து விடும் என்று பேசிக்கொண்டே இருந்தார்.
ஆமா
நான் வந்து தொண்ணூறு வாங்கினேன், ஆனா எண்பது வாங்கினேன் என்னோட படிக்கிற பையனுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல என்றெல்லாம் சொன்னார்கள்.
ஆமா ஆமா ஆமா
அப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருந்தான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த உயர்ஜாதி ஏழைகளுடைய கட் ஆஃப் மார்க்கு நம்ம பையனது எஸ்சி எஸ்டி பிசி எல்லாருக்குமே அறுபத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கிற போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வாங்கினவங்களாம் இடம் கொடுத்தாங்க உயர் ஜாதிக்காரர்கள்.
ஆமா ஆமா. இப்ப தகுதியை பத்தி பேச மாட்டேன்.
அப்ப இப்ப தகுதி திறமை ஏன் அவன் பேசுறதில்ல? அவன் அதே தகுதி திறமை பேசிட்டே இருக்கல, இப்ப பேசுறது இல்லை அவனுங்க.
சொல்ல.
அவனுக்கு இல்லைன்னா என்ன வேணா பேசுவான், இருந்ததுன்னா பேச மாட்டான். இப்ப தகுதி திறமை குறையாதான், அதை பத்தி கவலையே இல்லை அவங்களுக்கு. அதிக குறைந்த மதிப்பெண் வாங்கினவனுக்கு எப்படி இடங்களை கொடுக்கலாம் என்று யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா? இவனும் தெரிவிக்கவே மாட்டான்.
ஆமா.
அது வந்து ஒன்றிய அரசு ஆட்சியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு என்பதை ஒழித்திட வேண்டும் என்பதுதான் அவங்க திட்டம்.
ம்
அல்லது ஒழிக்க முடியவில்லை என்றால் சமூகம் கல்வி பார்த்து கொடுக்கக்கூடாது, ஜாதி அடிப்படையில் ஏமாற்றப்பட்டவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, பொருளாதார அடிப்படையில் என்று சொன்னால் அதை முறுக்கு அவனுக்கே வாங்கிக்க முடியும்.
ம்
அவங்க ஏதாவது எல்லா பித்தலாட்டமும் செய்ய தெரிந்தவர்கள் செய்வதற்கு உதவி செய்வர்கள் வந்து ஏற்கனவே பதவியில் இருக்கிறாங்க.
ஓ
ஒரு பிற்படுத்தப்பட்டவனோ ஒரு பட்டியல் இனத்தவனோ தவறு செய்து அதை சமாளிப்பதற்கு எக்ஸிக்யூட்டிவ்ல நிர்வாக பொறுப்பில் அதிகாரிகளாக எல்லாம் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. யாராவது ஒன்று ரெண்டு இருப்பான், அவன் செய்யவும் வேணான்னு சொல்லவும் முடியாது. ஆனால் இவங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய ஆள் இருக்கும், நிறைய பித்தலாட்டங்கள் செய்து இவர்களால் வர முடியும். ஏன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளை கூட வயதை மாற்றி கொடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக நிறைய பேர் இருக்கான். அது எப்படி ஒருத்தன் கூட அதை பார்த்திருக்க மாட்டான்.
ம். ம்.
பிப்ரவரி இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர் ஒருத்தர் உயர்நீதிமன்ற நீதிபதி, முப்பதுல பிறந்தவர் உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்தார்.
ம்.
பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு மறுக்கிறப்ப தான் தெரியும் அவருக்கு இந்த வயசு. அது அதை கூடவா பார்த்திருக்க மாட்டான். பார்த்திருப்பார், தங்கள் அவர்களை காட்டி கொடுக்க மாட்டார்.
ம்.
நம்மால குறையே இல்லைன்னா கூட குறையை கண்டுபிடித்து நம்மாலை மறுப்பார். அதுதான் இப்போ இருக்கிற நிர்வாக அமைப்பில் எல்லா முக்கியமான இடங்கள்ல ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் ஒன் சர்வீஸ்ல இருக்க, கிரேட் ஒன் சர்வீஸில் இருக்கவங்க அல்லது நீதிபதிகள், அயல்நாட்டு தூதரில் ஒருத்தன் கூட வேற ஜாதியில் அத்தனை பேரும் பார்ப்பன இருக்கிறார்கள் வெளிநாட்டு தூதர்களாக.
ம். ஆமா.
அப்ப இப்படி இருக்கிறப்போ அவங்க எதை வேணாலும் செஞ்சிருக்க முடியும். ஆனா நம்மவர்களுக்கு அப்படி செய்யவில்லை. இந்த வாய்ப்பு ஒன்று என்ன கிடைச்சுன்னா, மத்திய அரசு மத்திய பிரதேச தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது என்பது வெறும் முக்கால் விழுக்காடு ஒரு விழுக்காடு தான் மொத்த ஓட்டுலேயே வித்தியாசம்.
ம்.
அப்போது அங்க இருக்கிற உயர் ஜாதியினர் இடஒதுக்கீட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அப்போ தேர்தல் வரப்போகுது, இப்ப கொண்டு வந்தால் ஒருவேளை நாம் வெற்றி பெறலாம் என்று நம்பினார்கள். உயர் ஜாதி ஏழைகளை கொண்டு வந்தார்கள். மீண்டும் மத்திய பிரதேசத்தை இவங்க ஒன்றரை விழுக்காடு வித்தியாசத்தில் இவங்க பிடிச்சிட்டாங்க ஆட்சி.
ம்.
ஏன்னா பார்ப்பனர்களுக்கெல்லாம் கொடுத்தா நமக்கு தான் ஓட்டு போடுவான், உயர் ஜாதிக்காரெல்லாம் பிஜேபிக்கு போடுவான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அதை இந்தியா முழுதும் வந்து செயல்படுத்துறது தான் அக்கிரமம்னு சொல்றோம். நீங்க வந்து வேணுங்கிற மா மாநிலம் எடுத்துக்கலாம் அடிப்படையில் நம்ம மறுக்கிறோம்.
ம்.
ஒன்றிய அரசு சட்டம் போட்டாலும் கூட. இப்ப ஏழரை விழுக்காடுன்னா தமிழ்நாட்டில் ஒரு விழுக்காடு தான் கொடுத்துருக்காங்க பழங்குடி மக்கள்.
ம். ஆமா.
ஒன்றிய அரசு ஏழரை கொடுத்தது.
ம்.
இப்போ புதுச்சேரியில் இல்லாதவங்களாம் கூட எவனா சொல்லிக்கிட்டு வந்து சேர்றான் பழங்குடிகள். ஒன்றும் நீங்க தடுக்க முடியாது அவங்கள. எப்படி தடுக்க முடியும்?
ஆமா. ஆமா.
அவன் பழங்குடி ஏழரைக்கு ஆள் கிடைக்காது. அவன் கடைசி மார்க்கு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வாங்கி முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணா கூட அவன் அதிகாரிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உள்ள வந்துட்டாங்க.
ஆனா அவன் உண்மையிலே ஒவ்வொரு மாநிலத்துக்கு மேல எண்ணி கணக்கு போட்டா இங்க எவ்வளவு கொடுக்கலாம், எவ்வளவு பழங்குடி மக்கள் இருக்காங்க, மீதி இடங்களே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ அல்லது பட்டியல மக்கள் அதிகமா இருந்தா அவங்களுக்கோ கொடுக்க முடியும். அப்படியெல்லாம் செய்யறதே இல்லையே.
ம்.
இப்ப தமிழ்நாட்டில் மட்டும்தான் பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு விழுக்காடு கொடுக்குறாங்க.
ம்.
இந்திய அளவில் பதினஞ்சு தான்.
பதினஞ்சு.
அப்ப அங்க திமுக கலைஞர் ஆட்சியில் இருந்த போது அவர் பார்த்தாரு, இல்லை எண்ணிக்கை அதிகமா இருக்கு, அதை பதினெட்டாக உயர்த்தி கொடுத்தாரு.
ம்.
இப்போ மற்ற இடங்கள்லாம் பதினஞ்சே தான் வச்சுட்டு இருக்கான். இன்னும் அதெல்லாம் இப்போ தென் மா சில மாவட்டங்கள்லாம் போனா முப்பது விழுக்காட்டு இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க, சில பகுதியில் இருப்பதாக சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா தமிழ்நாட்டுக்காவது ஓரளவுக்கு பார்க்கலாம், இந்தியா முழுவதும் ஒரே கணக்கு பார்க்கறது என்ன நியாயம் இருக்க முடியுங்கிறது.
ம்.
இப்போ இந்த சட்டம் அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்பது ஒண்ணு. இங்கு ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீட்டு முறையில் பாதிக்கப்பட்டவர்கள் காலங்காலமாக வரலாற்று காலத்திலிருந்து கல்வியும் வேலைவாய்ப்பும் மறுக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற முறை இப்போது இருக்கிறது.
ம்.
இதை சொன்னா பசியப்பக்காரனுக்கு சோறு போடாமல் புளியப்பக்காரனுக்கு மீனும் சோறு போட்டுட்டு இருக்க மாதிரி தான் இந்த திட்டம்.
ம்.
எனவேதான் நம்ம அங்க வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் முக்கிய காரணம்.
அப்ப இது எலைட் வெல்ஃபேர் ஸ்கீம் மாதிரி தான் இருக்குது.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் வச்சுக்கணும்.
இது சமூக நீதிக்கு இந்த இடஒதுக்கீடை முற்றிலும் சீர்குலைக்கிறதுக்கான ஒரு திட்டமா இது?
நிச்சயம் அவங்க, ஏன்னா இவங்களுடைய முன்னோர்கள் இவங்களுடைய முன்பிறவி ஜனசங்கம் பிஜேபி, ஜனசங்கத்தை தோற்றுவித்தவர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. நம்ம தமிழ்நாட்டில் கல்வி நிலையங்களில் வந்து மருத்துவக் கல்லூரியில் வாய்ப்பு மறுக்கப்பட்டதுக்காக கம்யூனல் ஜீவோ ரத்து செய்தார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அப்படி முறை இல்லை என்பதால் அதை எதிர்த்து செய்தார்கள். திருத்தம் வந்தது வந்தது. ஆனா அந்த சமயத்திலேயே கூட வாக்கு என்பது அப்பதான் சொற்களை சோசியல் அண்ட் எஜுகேஷன் இன்னொரு செக்ஷன்ல இருக்கு, முன்னூத்தி நாற்பது என்ற பிரிவை கொண்டு வந்து பதினஞ்சாவது பிரிவு கல்வி உரிமை பிரிவுகள்ல அது அந்த சொற்களை பயன்படுத்தினார். அப்போ வந்து எக்கனாமிக்கலி என்ற சொல்லை சேர்க்க வேண்டும் என்று ஷியாம் பிரசாத் முகர்ஜி, அவர் தான் ஜனசங்கத்தை தொடங்கியவர், அவர் வந்து முன்மொழிகிறார். அவரோட ஹுகம் சிங்னு, சர்தார் ஹுகம் சிங்னு ஒண்ணு. இப்போ எப்படி என்டிஏன்னு இருக்கு, இப்போ நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்னமோ வச்சிருக்காங்க.
ம் அலையன்ஸ்
அப்போ நேஷனல் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்னு ஒன்று, அதுல என்டிஎஃப்னு இருந்து இதே பேர் தான் இப்போ அலையன்ஸ், அப்போ எஃப் ஃப்ரண்ட்.
என்டிஎஃப். ம்
அப்போ அதுல இருந்து ஹுக்கம் சிங், அதுல இருந்து ஷியாம் பிரசாத் முகர்ஜி போன்ற ஐந்து பேர்கள் இதற்கு எதிர்த்து வாக்களித்தார்கள். எங்களுக்கு வந்து எக்கனாமிக்கல்னு சேர்க்கணும்னாங்க.
ம்
அப்போ அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை. இப்போ பெரும்பான்மை பெற்ற உடனே தலைகளை மாத்திட்டான்.
தலைகீழ மாத்திட்டேன்.
இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து வெற்றி பெற்று விட்டார்.
அது இப்போ புதுச்சேரியில கூட நீங்க சொன்ன மாதிரி பத்து சதவீதம் இல்லை, இங்க ஒரு சதவீதம் தான் இருக்கிறாங்க.
ஆமா
இப்போ என்ன பண்றாங்கன்னா அண்டை மாநிலத்திலிருந்து உள்ள வந்து ஒரு அஞ்சு வருஷம் இங்க இருந்த மாதிரி கணக்கு காட்டி இங்க ஆல்ரெடி எஸ்சி எஸ்டிக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து புதுச்சேரியில இருந்தவங்களா இருக்கணும்னு சொல்றானுங்க.
ஆமா
ஓபிசி எம்பிசிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்துன்னு. ஆனா இவர்களுக்கு அந்த கணக்கெடுப்பு கூட கிடையாது, அந்த கட் ஆஃப் கூட கிடையாது.
கிடையாது.
அதனால ஒட்டுமொத்தமா ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள் ஏனம் வழியாக அஞ்சு வருஷம் உள்ள இருந்தேன்னு சொல்லிட்டு இங்க உள்ள வராங்க. அப்போ அதை எதிர்த்து தான் நீங்க அந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமா அதெல்லாம் அநியாயமான முறை வந்து இது வந்து பாதிப்புக்குள்ளானவங்கள கையொருத்தனமே தவிர, ஏன்னா அந்த சட்டத்துல ஒரு நாற்பத்தாறுன்னு ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல் வழிகாட்டு நெறிமுறைகள் வச்சிருந்தாங்க.
ம்
இதுல என்ன சொல்றாங்கன்னா வீக்கர் செக்ஷன் என்ற சொல்தான், அதுல ஒன்றும் பணம் இல்லாதவங்க அப்படின்லாம் அந்த வார்த்தை போரர் செக்ஷன் இல்லை, வீக்கர் செக்ஷன் வந்து இதுதான்.
ம்
அவங்க யாருன்னா சமூக ரீதியில் சுரண்டப்படுபவர்கள், உரிமை மறுக்கப்படும், injustice and exploitation especially from the schedule caste, அவங்களுக்கு சிறப்பு திட்டம் என்று தான் அந்த நாற்பத்தாறு சொல்லுது.
ம் ம்
அதற்கு பொய்யான விளக்கத்தை கொடுத்து அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதை உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளுது.
ம்
அந்த அவங்களுடைய முறைகள்லாம் பார்த்தா வேடிக்கையா இருக்கும். ஒருத்தர் வந்து குஜராத் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியா இருந்தார், பர்டிவாலான்னு ஒருத்தர்.
ம்
அவர் பட்டேல் சமுதாயம் வந்து அப்போ இடஒதுக்கீட்டுக்காக போய் அது செல்லாது. நிச்சயமா அவங்க தப்பா கேட்டாங்க, கோரிக்கை தவறுங்கிறது உண்மைதான். ஆனால் ஜட்ஜ்மெண்ட்ல ஒண்ணு எழுதலாம், இந்தியாவை முன்னேறாமல் எது தடுக்கிறது என்றால் கரப்ஷனும் ரிசர்வேஷனும் என்று தீர்ப்பு எழுதலாம்.
ம்
அதுதான் தடுக்குது முன்னேறாமல். உடனே பெரிய எதிர்ப்பு, நூத்தி எழுபது எம்பிகளுக்கு மேலாக இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும்னு குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்த உடனே அந்த பேராகிராஃப் மட்டும் எடுத்துறான்னு எடுத்துட்டான்.
ம்
அப்போ அவன் ரிசர்வேஷனுக்கு எதிரான கருத்து கொண்ட நீதிபதி, அதாவது சட்டத்துல அரசியல் சட்டத்தில் வாய்ப்பு இல்லைன்னு தெரியும், இடஒதுக்கீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று தெரியும்.
ம் ம்
ஆனா அங்க சொல்றான் அவன், அவர்தான் இப்போ இடபிள்யூஎஸ் சரியா தவறா என்று சொல்லுகிற அந்த ஆயத்துக்கு தலைமை தாங்கிய நீதிபதி.
ம் நீதிபதி. ஓ,
அவர் தலைமையில தான் இடபிள்யூ சரியா தப்பான்னு ஆய்வு பண்ணி கொடுத்தாங்க கொடுத்தாங்க அதுதான் கொடுத்தாங்க.
ஆய்வு பண்ணி த்ரீ is two டூ தீர்ப்பு.
இப்ப எப்படி இருக்கு, அவங்க அதுக்கான திட்டமிட்ட ஒரு உயர்நீ உச்ச நீதிமன்றத்தில் கூட ஒரு தயார் பண்ணி தான் பண்றாங்க. யாரை போட்டா அவங்க ஆதரவா தீர்ப்பு கொடுப்பான்னு போடுறாங்க. அப்படிப்பட்டவர்களை வச்சு தீர்ப்பும் வாங்கிட்டாங்க. ஆனா அந்த வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. அது இல்லாத மக்கள் தான் முன்னேறணும். ஆனா இருக்கிற மக்களுக்கு மேலும் மேலும்
இல்ல, இது அனை மற்ற கட்சிகள்லாம் கூட வட மாநிலங்கள்ல இதை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காட்டு. இப்ப பிஜேபி இல்லாத வேறு ஆட்சி வந்தா கூட இந்த இடபிள்யூஎஸ் நீக்க மாட்டாங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. அப்போ வந்து வடநாட்டை பொறுத்தவரை இப்போ ராகுல் காந்தி என்ற ஒருவர் காங்கிரஸ் வந்து பேசுறாங்க, அதுவும் உயர் ஜாதிக்காரன் கட்சி தான், பார்ப்பனர் கட்சி தான். அது யாருக்கும் சிந்தனையில மாற்றமே கிடையாது.
ம் ம்
அது வித்தியாசமா வந்து ராகுல் காந்தி டைஜஸ்ட் பண்ண முடியாத காங்கிரஸும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ ஏடா இப்படி வந்து சேர்ந்துட்டான் ஒருத்தன் என்று சொல்லி ஆர்எஸ்எஸ் ஒரு திட்டுறது கூட அவங்களுக்கு பிடிக்கல.
ம் ம் ம்
அந்த மாதிரிதான் இருக்கான், நிறைய பேர் இருக்காங்க அவங்ககிட்ட வருது. அப்புறம் நம்ம சிபிஎம் பற்றி தெரியும், அவங்க வந்து அது ஒரு பார்ப்பனர் கட்சி தான், தமிழ்நாட்டுல மாறி போய் இல்லையே தவிர மற்றபடி அவங்க ஆதிக்கத்தில் இருக்கிற கட்சி, இந்த சிந்தனை கண்ட கட்சி.
ம்
அவங்க ஆதரவா தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பி நடராஜன் இவங்கெல்லாம் ஆதரவாக தான் வாக்களிச்சாங்க.
ம் லோக்கல் லோக்கல்
இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவாக வாக்களித்தார். முதலில் நாடாளுமன்றத்திலே கனிமொழி போய் என்ன தோழர் இப்படி பண்றீங்க அப்படின்னு நேரா போய் கூட கேட்கறாங்க. நாடாளுமன்றத்தை எந்திரிச்சு போய் கேட்கறாங்க, ஆனா அவங்க ஆதரித்து வாக்களித்தாங்க. அப்ப அந்த மாதிரி ஆட்கள் ஆதரிக்க தான் செய்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எதிர்கட்சி ஆளும் கட்சி, இவங்க ரெண்டு பேரும் ஆதரிக்கிறப்ப தானா வந்துட்டு அவங்க ஆதரவாக இருந்தா.
ம்
ஏன்னா இந்த முறையை வந்து நரசிம்மராவ் தான் முதல்ல சட்டமாக்கினார்.
சட்டமாக்கினாங்க,
மண்டல் கமிஷன் தீர்ப்பின் போது விபி சிங் போட்டது இருபத்தி ஏழு விழுக்காடு. அதுல என்ன சொன்னார்னா, அதுலயும் கூட சிலதுக்கெல்லாம் விதி விலக்கு, உயர் ஆய்வு மையத்துல இல்லை, இதுல இல்லை, நிலை இதெல்லாம் இல்லைன்னாரு. இன்னொன்னு வந்து அவர் அதை கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும் அவர் போட்டு போயிட்டார். வேலை வாய்ப்பு மட்டும் தான் அவர் கொடுத்தார். அடுத்து வந்த விபி இவரு, அடுத்து வந்த நரசிம்மராவ் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல கொடுக்கூடாதுன்னு தான் மண்டல ஆணையம் இருபத்தி ஏழு கொடுத்துன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் பத்து விழுக்காடு இந்த இடபிள்யூஎஸ்க்குன்னு அப்ப அறிவிச்சார், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் அறிவிச்சார்.
சீக்கிரம்
அது ரெண்டும் தான் இந்திரா சகானி வழக்குல போச்சு. அதுல விபி சிங் உத்தரவு செல்லும், நரசிம்மராவ் உத்தரவு செல்லாது, அரசியல் சட்டத்துக்கு முரணானதுன்னு தள்ளுபடி பண்ணாங்க அந்த வழக்கு.
தள்ளுபடி பண்ணாங்க.
அதுல கூட அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி கிரீமி லேயரை பற்றி அவர் கொண்டு வந்தார். போரார் செக்ஷன் ஒண்ணு கொண்டு வந்திருந்தார். அதுல போரார் செக்ஷன் சொல்லியும் அவர் சேர்த்திருந்தார்.
போரர் செக்ஷன்ல இருந்து பிசி போதிய ஓபிசி கிடைக்கலன்னா மீதி சீட்டை ஓபிசிசிக்கு கொடுத்துடணும்னு அந்த ஆர்டர். ஒரு நியாயமாவது அதுல இருந்தது. இவன் தப்பு பண்ணுவான் கூட ஒரு நியாயத்தை சொன்ன. இப்ப அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கு. ஓபிசின்னா பதினெண்டா பதிமூணா பதினொன்னா அவ்வளவுதான் உனக்கு, அதுக்கு மேல பதினாறு திருப்பி எங்களுக்கு வந்து பொது போட்டி கொண்டு போயிடுவோம், எங்க ஆளுங்க வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி.
ஒண்ணுதான்
எனவே அவர்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ தென் மாநிலத்தில் இருக்கிற சமூக நீதி பற்றிய சிந்தனை வந்து வட மாநிலத்தில் இல்லை.
வட மாநிலத்துல
அதற்கான தலைவர்கள் வந்து அம்பேத்கர் காலத்தில் அது வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தவிர வேற ஒன்றும் கிடையாது.
அதானே பாரு, இப்போ தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கொள்ளலை. ஆனா புதுச்சேரி தமிழ்நாட்டை பின்பற்றி தான் தொடர்ச்சியா இங்க இயங்கிட்டு இருந்தாங்க. அங்க என்ன சட்டம் கொண்டு வருவாங்களோ அது அப்படியே இங்க இம்ப்ளிமெண்ட்ல இருக்கும். ஆனா இப்ப கடந்த பத்தாண்டா என்ன பாத்தீங்கன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது தனி ஒரு நேரடி டெல்லியின் கட்டுப்பாட்டுல இயங்குது.
அதான்
அதனால தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத இடபிள்யூஎஸ் மட்டும் இல்ல, இங்க சிபிஎஸ்சி சிலபஸ் அமலுக்கு வந்துச்சு, புதிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்துச்சு, ஹிந்தி திணிப்பு ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு.
பல விஷயங்கள் இருக்குன்னா உங்களுக்கு பழைய காங்கிரஸ்காரனை கூட தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரன் சொல்லுவாங்க.
ம்
டெக்சாஸ் குப்புசாமின்னு இருக்கு அந்த இப்ப இருக்கிற அந்த சி பி ராதாகிருஷ்ணனுடைய பெரியப்பா காங்கிரஸ் எம்பி. காங்கிரஸ் ஆட்சியில் காங்கிரஸ் எம்பி தனக்கு இந்தியில கடிதம் வந்தோன்னு பார்லிமெண்ட்ல போய் கிழிச்செறிஞ்சார்.
ம்
காங்கிரஸ்காரன் போய் கிழிச்செறிஞ்சார். ஹிந்தி திணிப்பு அறுபத்தஞ்சுல இந்தி சட்டம் ஆன உடனே அப்போது மத்திய அமைச்சராக ரெண்டு பேர் இருந்தாங்க, சி சுப்பிரமணியமும் ஓ வி அழகேசன், ரெண்டு பேரும் காங்கிரஸ் மந்திரிங்க. கேபினட் வந்து ரிசைன் பண்ணாங்க இந்தி திணிப்பை கண்டி. அந்த உணர்வு இப்ப இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, பிஜேபி அது கொஞ்சம் கூட அதுக்கு சிந்தனை இல்லாத இருக்கான். இப்ப யார் ஆண்டாலும் ஆட்டுவிப்பவர்கள் வந்து ஆள்றவரான ரங்கசாமி, ஆட்டுவிப்பவர் பிஜேபி தானே.
பிஜேபி
அப்ப அதுலதான் இன்னும் எச்சரிக்கை, தமிழ்நாட்டுக்கு வேற வர்றாங்கிறாங்க. ஒன்னும் வந்தா என்ன இபி இப்ப இபி இடபிள்யூஎஸ் பத்தி இபிஎஸ் கொஞ்சம் சொல்லணும், பிஜேபி வந்தா பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லணும்.
இபிஎஸ்க்கு சொல்லணும். அப்ப எங்களுக்கு அதெல்லாம் வருத்தம் தானே. இங்க முழுக்க தமிழர்கள் தான் அதிகம். ஆனா இங்க பார்த்தா இந்த பத்து ஆண்டுகளா மொத்தமா பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. அது என்ஆர்னு பேருக்கு தானே வழிய டைரக்டா பிஜேபி ஆட்சி தான் நடக்குது.
இல்லை, இது எல்லாமாவது அவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக நடைமுறைப்படுத்திருப்பாங்க.
ஆமா
மக்கள் ஓட்டு போட்டாலும் சரி எங்க ஆளுங்க வரணுன்ற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அதுதான் காரணம்.
ஆமா
அது ஏன்னா அங்க மேல டெல்லியில் இருக்கணுங்கிற சிந்தனை அப்படியே அப்படிங்க பொருந்தும் இங்க.
ஆமா. அதுவும் இது யூனியன் டெரிட்டரியா இருப்பதால இங்க அரசு வேண்டாம்னு நினைச்சா கூட, இப்ப நாங்க இந்த இடபிள்யூஎஸ்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் அந்த அனுமலுக்கு வந்தது.
ம் ஆளுநர்
இங்க இப்போ அரசு வேலைகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து எடுக்கிற எல்லா வேகன்சிக்கும் அப்படியே மொத்தமா இருபத்தஞ்சு வரைக்கும் கால்குலேட் பண்ணி மொத்தத்துக்கும் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பத்தொன்பதுல தானே வந்தது, அதுல இருந்தாவது கொடுங்கன்ற நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இப்போ அண்ணன்லாம் வந்து லோகே பண்ண நாங்க எல்லா அமைப்புகளும் சேர்ந்து முதலமைச்சர் அதை ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டு உடனே ஒரு நோட் போடுறாரு. அதை இந்த அதிகாரிகள் இங்க மதிப்பதில்லை. டைரக்டாவே வந்து நீங்க என்ன அடுத்து
அது நீதிமன்றத்தை அணுகி ஏதாவது முயற்சி செய்ய முடியுமா?
ஆஹ் நீதிமன்றத்துக்கும் இப்போது சென்றிருக்கிறார்கள் நினைக்கிறேன். ஆஹ் அதுவும் போகலாம்னு நம்மளும் பேசிட்டு இருக்கோம். ஆஹ் அப்படிதானே ஏதாவது பண்ணணும். ஏன்னா அந்த குறைஞ்சபட்சம் எந்த இயர் கட் ஆஃபும் இல்லை, ஒரு வருஷமும் இல்லை, அஞ்சு வருஷத்துல அவங்க உள்ள வந்துடலான்னு இருக்கு.
அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்தது. இவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே அரசு வேலைக்கு ஆளை எடுக்காம இப்ப எடுக்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கொடுத்துறாங்க.
அது
அந்த ஒரு உணர்வே இல்லாம இருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். இதை யாருமே பேச மறுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல எதிர்க்கக்கூடிய திமுகவே பாத்தீங்கன்னா இங்க இந்த விஷயங்கள் எல்லாம் பெருசா பேச மறுக்கிறது எங்களை போன்றவர்களுக்கு வருத்தமா இருக்கு.
அதான் இப்போ வந்து அப்துல் காதர் வந்து ஒரு கவியரங்கர் சொன்னாரு, இப்ப அரசியல்வாதிகளுக்கு கரகாட்டம் ஆடிட்டு இருப்பான், அது மாதிரி இவன் முடி மேல தலைமையில வச்சுக்கிட்டான், இடுப்பில் இருப்பது அவிழவதை பற்றி கவலை இல்லை, தலையில் இருப்பதை காப்பாற்ற வேண்டும் என்று கரகாட்ட கரகாட்டக்காரன் சொல்லுவார்.
ம் ம் கவலை இல்லை. ஆ, கரெக்டா சொல்லி கரெக்ட்.
இதுதான் எல்லா கட்சிகளுடைய கேவலமான நிலை.
அப்படிதானே இன்னைக்கு புதுச்சேரி இருக்கு. அதுக்காக தான் தொடர் போராட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஆஹ் நீங்க இந்த கேள்விகளுக்கு இடபிள்யூஎஸ் குறித்து ஒரு தெளிவான விளக்கம் அளித்தீங்க, அதுக்கு நன்றி. புதுச்சேரி மக்கள் இந்த விளக்கங்களை எல்லாம் கேட்டு இது தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு திட்டத்தையும் சட்டத்தையும் புதுச்சேரியில் அனுமதிக்க மாட்டோம் என்று என்றைக்கு மக்கள் புரட்சி வருகிறதோ அன்றைக்கு தான் புதுச்சேரிக்கு ஒரு மீண்டும் பழைய புதுச்சேரியாக இது மாறும் என்ற இந்த சிந்தனையோடு இந்த கருத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றிண்ணா.
நன்றி.